மகனே மகனே, மகனே, என்னை விட்டு பிரிந்து சென்றாயோ மகனே. முத்தமிழ் ரத்தினமே, முத்தமிழ் ரத்தினமே, என் சித்திர குழல் சித்திரமே, வெட்டை மொழி பெட்டகமே, விட்டு என்னை பிரிந்தனையோ. சொர்க்கம் கண்ணீர் எனக்கா, சொர்க்கவாசல் மணி உனக்கா, சொர்க்கவா
மகனே மகனே,
மனமெல்லாம் சரிதானா
மனம் இறங்காதா சரிதானா?
மகனே சிவமணி.
மனங்காதா சரிதானா?
மறைந்திருந்தே பார்க்கும், மறைந்திருந்தே பார்க்கும் மர்ம விந்தானா மனமெல்லாம்
மனம் இறங்காதா சதிதானா? சதிதானா?
மகனே.
சதிதானா? சதிதானா?
மகனே, கனிமொழி பேசிய காவிய தேனே, கனிமொழி பேசிய காவிய தேனே, நீ இன்றி உலகில், நீ இன்றி உலகில் எப்படி நான் வாழ், மனமெல்லாம் சதிதா.
மனம் இறங்காதா சதிதானா? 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 சதிதானா?
ஐயோ ஆண்டவா, குழந்தை செல்வமே இல்லை என்று அந்த ஈசனை கோரி தவம் இருந்து வரம் பெற்று ஈண்டெடுத்த செல்வமே, ஈண்டெடுத்த தருணத்திலே இறந்து விட்டு இருந்திருந்தால் எனக்கு எவ்வளவு துன்பம் இருக்காது.
எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
மகனே சிவமணி, என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாயே. இந்த உலகிலே எப்படி நான் வாழ்வேன்? எனக்காக இருந்த ஒரே ஜீவனி அல்லவா?
தங்கமே உனக்கு தந்தை இல்லை, தங்கமே உனக்கு தந்தை இல்லை, தொண்டங்க எனக்கு தலைவனில்லை. அன்புள்ள அன்னைக்கு தாராதே தொல்லை, அன்புள்ள அன்னைக்கு தாராதே தொல்லை, அன்னமே நீ கேளு சொல்லை. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே எல் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கல்மே, அழாதே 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 அழாதே. தாய் சொல்லை தட்டாதே கண்ணே, ஆ தாய் சொல்லை தட்டாதே கண்ணே, தந்தை பேரெடுக்கணும் என் செல்ல கண்ணே. நீ தீயவரோடு சேராதே ராஜா, நீ எவரோடு சேராதே ராஜா, ராஜா நீதான் என் கண்ணே. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே எல் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே. அழாதே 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 நீயும் அழாதே.
மகனே சிவமணி, குழந்தை இல்லாத காரணத்தில் ஈசனின் அருளோடு சிவனின் அருளோடு பிறந்ததினால் சிவமணி என பெரு வைத்து சீரும் சிறப்புடனே மார்மீதும் தோல் மீதும் போட்டு வளர்த்தெடுத்தேனி. தாய் இல்ல குறையை போக்க தாய்க்கு தாயாகும் தந்தைக்கு தந்தையாக வளர்த்தெடுத்தேனி. எனக்கோ வயதாகிவிட்டது. நல்லதோ நாள் பார்த்து மணிமுடி சூட்டு விழா செய்ய வேண்டும். தகுந்த நேரத்தில் மணமகளை பார்த்து மணமுடிக்க வேண்டும் என்று அரண்மனை ஜோதிடரை அழைத்து கேட்கும் தருவாயிலே இன்றோ வெள்ளிக்கிழமை, அதிகாலை சனிக்கிழமை எட்டே முக்கால் மணி அளவில் கட்டாய மரணம் என்று உரைத்து விட்டாரே சுவாமி. அதற்கு உபாயம் ஏதாயிரம் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டதற்கு பரந்து விரிந்து கிடக்கின்ற மதுராபதி நாட்டிலே பெருத்ததோர் இரும்பு கோட்டை அமைக்க வேண்டும். அதனை சுற்றிலும் அக்னி சுவாலை வீசிக் கொண்டு இருக்க வேண்டும். அதன் உள்ளே இருவரும் என் இரவு கண்விழித்திருந்தால் மகனை காப்பாற்றலாம் என்று உரைத்தாரே. ஆனால் என்னையும் மறந்து நான் உறங்கிவிட்டேனே, என் மகனை பிரிந்து தவிக்கின்றேனே. என்ன செய்வது? சான்றோர் அழுது புரண்டாலாம் ஆண்டோர் திரும்புவதில்லை என்பது சான்றோரின் வாக்கு. அது எனக்கு மட்டும் விதிவிலக்கா? இறந்து விட்டார். சரி, இருக்கும் பொழுது உயிரை காப்பாற்ற நம்மால் முடியவில்லை. இருந்த பொழுதிலும் இடுகாடு என்னும் சுடுகாட்டிற்கு எடுத்து சென்று ஈமச் சடங்குகளை செய்ய வேண்டும். ஆண்டவா, எனக்கு ஈம சடங்குகளை செய்வான் என்று நான் எதிர்பார்த்திருந்தேனே. ஆனால் அவனுக்கு நான் ஈம சடங்குகளை செய்யும்படி நடந்து விட்டது. ஆண்டவா, காவலா, இப்பொழுது இடுகாடு என்னும் சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று ஈம சடங்குகளை செய்ய வேண்டும். எடுத்துச் செல்ல வேண்டுமடா.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
மகனே, மகனே.